அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நம்முடைய ஆசிரியர் உயர் திருப்போடமூர்த்தி ஐயா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்முடைய ராசி கட்டத்தையும் நவாம்ச கட்டத்தையும் இணைச்சி பலன் எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிறப்பு கால லக்னத்தில் இருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நமக்கு லக்னம் நகலும் பொழுது நம்முடைய உடலானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அந்த லக்னத்தில் இருக்கிற நட்சத்திர புள்ளிகளின் வழியாக நம்முடைய உடல் இயக்கங்கள் வந்து செல்லும். அப்படி இருக்கும் பொழுது உதாரணமாக நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் பிறக்கும் பொழுது சிம்ம லக்னத்தை கொண்டவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கழுத 50 வயசுக்கு நெருங்க போகுது, 48 வயசாக போகுது எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய உடல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனுசு அட்சய லக்னம் அப்படிங்கிறதுல போய்கிட்டு இருக்குது. பூராடம் 4ல் போகுது. நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பிறப்பு காலத்தில் நான் வந்து மகம் அப்படின்னு நட்சத்திர புள்ளியை கொண்டவன். அப்போனா மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் இருக்கிற என்னோடய உடம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டு எங்கே வந்துருச்சு அப்படின்னா, இப்போ சுக்கிரன் பூராடம் அப்படின்னா நட்சத்திரத்தின் மூலமாக என்னுடைய உடம்பு வந்து நல்லது கெட்டதை அனுபவிக்குது. என்ன சார் புதுசாக ஏதாவது சொல்கிறீங்க, இதற்கு அதுக்கு என்ன சார் வித்தியாசம், தலைப்புக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நம்முடைய உடல் பயணிக்கும் பொழுது உடலானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் தொந்தரவுக்கு ஆட்படணும் அப்படின்னா ஒரு கடன் சார்ந்த பிரச்சனையில் ஆட்பட்டு மனசு கொஞ்சம் அவலப்படணும் அப்படிங்கிற தன்மையில் உண்டு. ஒரு சின்ன குறிப்பு வச்சுருக்கேன் பேப்பரில், அதை மட்டும் பார்க்குறது சொல்கிறேன். உதாரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் 1, அதாவது கடக அட்சய லக்னம் போகும் பொழுது ஆயில்யம் 1, மீன அட்சய லக்னத்திற்கு உத்திரட்டாதி 1, சரிங்களா, மேச அட்சய லக்னத்திற்கு பரணி 2, நம்மளுடைய தனுசு அட்சய லக்னத்திற்கு மூலம் 2, நம்மளுடைய கன்னி அட்சய லக்னத்திற்கு நம்மளுடைய உத்திரம் 3, மகர அட்சய லக்னத்திற்கு திருவோணம் 3, நம்மளுடைய மிதுனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிருகசீசம் 4, நம்மளுடைய துலாம் அட்சய லக்னத்திற்கு சுவாதி 4. இந்த 8 விதமான நட்சத்திர புள்ளிகள் ஒரு மனிதனுக்கு வந்து உடல் நட்சத்திர புள்ளியாக இயங்கும் பொழுது, அட்சய நட்சத்திர புள்ளியாக இயங்கும் பொழுது நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது 6 அப்படிங்கிற இடத்த தொட்டு செல்லும். நம்ம ஆச்சியா என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சில பாவகங்களை அதனுடைய செயல்பாடுகளை நம்மளால் தடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பெரிய பாவகங்கள் அப்படின்னா, 4 அப்படின்னு நம்ம தாய், 9ங்கிற நம்ம தந்தை, 5ங்கிற நம்முடைய குழந்தை, அதுக்கப்புறம் 7 அப்படிங்கிற நம்முடைய மனைவி நண்பர்கள், 8 அப்படிங்கிற எதிர்பாராத பிரச்சனைகள். இப்போ நம்மளோட தலைப்பாக இருக்கின்ற 6ஆம் பாகம் நம்மளுக்கு வருகின்ற எதிர்பாராத கடன்களும் நோய்களும். அப்படி இருக்கப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னோம்னா, இவைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத பாவகங்கள் அப்படின்னு புரியணும். இந்த பாவகத்தை நவாம்ச புள்ளி தொட்டு செல்லும் காலங்களில் நமக்கு கடன் வருவதையோ நோய் உருவாவதையோ நம்மளால் தடுக்க முடியாது.
இது வந்து இப்போ தான் முருகன் கோயிலுக்கு எல்லோரும் போய் போய் வந்திருக்காங்கங்க. யாராவது பழனிமலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் பஞ்சாமிர்தம் கொண்டு வந்தீங்களா கொண்டாங்கன்னு வாங்கி நான் பிரிட்ஜுக்குள்ளே போட்டுக்கிடுவேங்க. திருச்செந்தூர் போனேன்னு சொன்னாங்கன்னா எனக்கு அங்கே போய் பனங்கிழங்கு வாங்கிட்டு வாங்க, பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வாங்க அப்படிம்பேன் சொந்தக்காரங்கிட்ட. அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு டப்பா வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிடுவேங்க. தினசரி முருகா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிடுவேன். இது என்னோடய இயல்பு. ஏன் இனிப்பு சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, முருகனை கும்பிட்ட மாதிரி ஆச்சு. சரிங்களா? இது போல் ஒரு சிலர் அவங்க சாப்பிடுகின்ற உணவு பழக்கத்தின் காரணமாக ஒரு சிலர் தொந்தரவுக்கு ஆட்படுவாங்க. ஏன் உணவு பழக்கத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னோம்னா, நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி என்ன சொல்கிறாங்க, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறதும் ஆறாம் இடம் அப்படிங்கிறதும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்ட பாவங்கள். 2, 6, 10 அப்படிங்கிறது. நான் சாப்பிட்ற உணவு நல்லதாக சாப்பிட்டா என் உடம்பு நல்லா இருக்குங்க. அதிக உரப்பான உஷ்ணமான உணவு சாப்பிட்றேன், வயிற்றுக்கு ஒத்துக்கிட்டா உணவு சாப்பிட்டா என்ன செய்யும், அல்சர் வந்துடுங்க. அப்படி ஒரு ஆள் போய்கிட்டு இருக்காரு, குட் மார்னிங் சார்னு சொல்கிறேன், சிரிச்சிட்டு போவார். அந்த போகிறான் பாரு, அவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நான் தரம் தாழ்த்தி பேசுகிறேன். அவர் காதில் கேட்டுச்சு, சும்மா இருப்பாரா, டம்முன்னு கன்னத்தில் ஒரு அறை விடுவார். ஏன்? பேச்சினால் வருகின்ற பிரச்சனைகள். ரெண்டுங்கிற பேச்சு நல்ல விஷயமாக இருக்கும் பொழுது நல்ல செயல்களும், தரம் தாழ்த்தி போகும் பொழுது நம்மளுக்கு எதிர்வினைகளும் உண்டாகும். அப்படின்னா இரண்டுங்கிற பேச்சு, ரெண்டுங்கிற குடும்பம், ரெண்டுங்கிற வருமானம் அப்படிங்கிறது. சரிங்களா? 10 அப்படிங்கிற தொழில் மூலமாகவும், 6 அப்படிங்கிற கடன் மூலமாகவும் கிடைக்கும். அப்புறம் இந்த மூன்று பாகங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டது. அப்படி இருக்கும் பொழுது 6 அப்படிங்கிற கடன் அப்படிங்கிற நோய், தீரக்கூடிய நோய், தீரக்கூடிய கடன், இந்த இடத்துல நம்முடைய நவாம்ச புள்ளிகள் தொட்டு செல்கின்ற காலங்களில் அந்தந்த அட்சய லக்னத்திற்கு அந்தந்த நட்சத்திர புள்ளிகளுடைய ஆதிபத்திய தன்மைக்கு அனைவருக்குமே பிரச்சனை உண்டுங்க. சரிங்களா? பிரச்சனை உண்டுன்னு சொல்லிட்டோம். அப்போ நம்மளுக்கு நம்மளே கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து, இந்த கடன் தேவையா, இந்த பேச்சு நம்மளுக்கு தேவையா, இப்படி நம்ம பேசணுமா அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே சீர்தூக்கி பார்த்து அந்த குறிப்பிட்ட ஒரு நட்சத்திர புள்ளி கடந்து போகின்ற ஒரு வருடம் ஒரு மாதம் 10 நாள் 405 நாளுங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ள போக முடியும். உதாரணமாக இப்போ நம்ம எழுதி வச்சிருக்க குறிப்பிலேருந்து கடக அட்சலக்கணத்திற்கு ஆயில்யம் 1 நவாம்ச புள்ளி 6 தொட்டு செல்லுங்கிறோம். ஆயில்யம் அப்படின்னா புதன் பகவான். இவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்? கடக அட்ச லக்னத்திற்கு 3, 12 ஆதிபத்தியம் பெற்றவர். நவாம்ச புள்ளி 6 தொட்டு செல்லுதுன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? எந்த ஒரு செயல் செய்தாலும் அது விரயத்தை கொண்டு போய் நிப்பாட்டிடும். காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், கடன் உபாதைகள், நோய் தொந்தரவுகள் வரும் அப்படின்னு சொல்லுவோம். 3 அப்படின்னா காது மூக்கு தொண்டை, 3ங்கிறது முயற்சி, 3ங்கிறது இளைய சகோதர சகோதரிகள், இவங்க மூலமாக ஒரு விரைய செலவுகள், இல்லை அதற்காக ஒரு கடன் படுதல் அப்படிங்கிற தன்மையை வந்து இந்த ஆயில நட்சத்திரம் போகிறப்ப நம்மளுக்கு உருவாக்கும் அப்படின்னு நம்ம உணரும். சரிங்களா? அப்போனா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம்.
சரிங்களா? மீன அட்சலக்கணத்திற்கு உத்திரட்டாதி அப்படின்னா சனி பகவான் 11, 12 ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படின்னால நம்முடைய சுய சந்தோஷத்திற்காக ஏதேனும் ஒரு செயல்கள் செய்யும் பொழுது அது வந்து ஒரு பிரச்சனை உண்டாக்கும் அப்போ நம்ம எடுத்துக்கிறோம். அப்போனா மொத்தம் 12 கட்டத்தில் 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, அது அந்த வேலையை செஞ்சே ஆகும். நவாம்ச புள்ளி 6 தொட்டு செல்லுது. அப்போனா அதோட இயக்கங்களும் அதிக தீவிரமாயிடும் அப்படின்னு வந்து உணர முடியும். சரிங்களா? அப்போனா நவாம்ச புள்ளி 6 தொட்டு செல்கின்ற காலங்களில் நாம் பேசுகின்ற பேச்சுக்கள், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், இதை கவனமாக ஹேண்டில் பண்ணும் பொழுது நம்மளோட பிரச்சனைகள் வந்து கட்டுப்படுத்தப்படும். சரிங்களா? அப்போனா இதில் வந்து தற்காத்து கொள்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, பிரச்சனைக்குரிய இடங்களாக நாம் கருதுகின்ற போலீஸ் ஸ்டேஷன், ஆஸ்பத்திரி, இப்படிப்பட்ட இடங்களுக்கு நம்ம ஒரு வாக்கிங் போகிறோங்க. காலையில் டெய்லி காலையில் எழுந்திரிச்சனையும் நேர் ரோட்டில் அப்படியே ஒரு பார்க்கு, பூங்கா இந்த பக்கம் போகாமல் அப்படியே பையன் நடந்து ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பக்கம் போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி வளாகத்தை சுற்றி ஒரு நடந்து போகிற மாதிரி ஒரு பாதை இருக்குது. அன்றைக்கு அப்படியே நடந்து போயிட்டு எனக்கு ஒரு சேரில் உட்காந்து வந்தோம் அப்படின்னா நம்மளை அறியாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும். ஏன்? உடல் தொந்தரவுக்காக நோயாய்ப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு இருக்குது. அது ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் இருக்க வரைக்கும் நம்ம போயிட்டு வந்தால் நமக்கு அந்த பிரச்சனை தீரும். ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதுக்கு பக்கத்துக்கு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் நம்ம போய் வழிபாடு பண்ணி வரும் பொழுது நம்மளோட பிரச்சனை வந்து கொஞ்சமாக மட்டுப்படுத்தப்படும். ஒரு நபருக்கு உடம்பு சரியில்லைங்க, திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு பிள்ளைகளை கூப்பிட்றாங்க, நம்மளும் கூட போகிறோம். நம்ம சொந்த பந்தத்தில் யாரோ ஒருத்தவங்க உடம்பு சரியில்லைங்க, ஆஸ்பத்திரி கூட துணைக்கு போகிறோம். இதுவும் கூட பார்த்திங்கன்னா நவாம்ச புள்ளி 6ல் போகிறப்ப ஒன்று நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு இருக்கும், இல்லை அடுத்தவங்களுக்காக நம்ம போய் அங்கே ஒரு நாள் இருந்து வரணுன்னு இருக்கும். சரிங்களா? இப்படி எல்லாமே அந்த கிரகங்கள் வந்து இயக்கும். அப்போனா நவாம்ச புள்ளி அப்படிங்கிறது 6ல் தொட்டு செல்கின்ற காலங்களில் நம்மளை அறியாமல் கடன், நோய், வம்பு வழக்குகள் இதில் வந்து நம்மளாவே ஆட்படணும் அப்படிங்கிற தன்மைக்கு வந்து உண்டாக்கி கொண்டு போயிடும். அப்போ நம்ம எதையுமே கவனமாக இருக்கணும். ஒரு உதாரணமாக தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு, சரிங்களா, மூல நட்சத்திரம் ஒரு ஆளுக்கு 2ஆம் பாதம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னோம்னா, கேது பகவானுடைய நட்சத்திரம். இன்றைக்கி கோச்சாரத்தில் கேது பகவான் எங்கே இருக்கிறாங்கன்னா கன்னியில் இருக்கிறாங்க. ராகு பகவான் எங்கே இருக்காங்க? 4ல் இருக்காங்க, அதாவது மீனத்தில். நம்முடைய லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் எங்கே இருக்கிறாங்க? ரிஷபத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா லக்னாதிபதியாக இருக்கிற குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கின்ற காரணத்தினால ஜாதகர் கடன், நோய், வம்பு வழக்குகளுக்கு ஆட்படணுங்கிறது ஜாதகத்தில் இருக்கிறத விட கோச்சாரத்தில் கிரகங்களை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நவாம்ச புள்ளி மூலம் 2ங்கிறது D9 அப்படிங்கிறது 6 தொட்டு செல்கின்ற காரணத்தினால இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து அதீதமான பிரச்சனைகளுக்கு ஆட்படுவார். ஏன்? 1 4க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவானே 6ல் இருக்கிறனால ஜாதகராக கடன், நோய், வம்பு வழக்குக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மையாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் நம்மளுடைய கேது பகவான் தனுசு அட்சலக்கணத்திற்கு 10ஆம் இடத்துல செல்வதனால தொழில் தொழில் சார்ந்த கடன்கள், மாமியார் சார்ந்த பிரச்சனைகள், முழங்கால் சார்ந்த வலி வேதனைகள், இது எல்லாமே ஜாதகருக்கு வரணுங்கிற பிராப்தம் இருக்கும். அப்புறம் இந்த விஷயங்களில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டால், ஒரு இடத்துல உக்காந்துட்டு எந்திரிக்கிறாங்க, டக்குன்னு முழங்கால் அடிபடாத அளவுக்கு பார்த்துக்கணும். இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து டைனிங் டேபிள் போட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க, ஒரு ஃபோன் வருது, ஃபோன் பக்கத்தில் இருக்குது, எடுக்கன்னு சொல்லி வேகமாக எந்திரிப்போம், முழங்காலை டம்முன்னு அடிச்சிடும். அப்படின்னா முழங்காலை கவனமாக பார்த்துக்கணும். வேலை தொழில் இது சார்ந்த விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தும் பொழுது ஒரு கடன் படணுங்கிற தன்மைக்கு வந்து ஆட்படுவோம். அப்படின்னா இந்த கடன் வந்து நமக்கு உண்மையிலேயே இப்போ தேவைதானா, இது இல்லாமல் நம்ம சமாளிக்க முடியுமா, இதை தடுக்க முடியுமா, இதை தவிர்க்க முடியுமா, இவ்வளவு பணம் வாங்கணுமா, கடன் வாங்கணுமா, கொஞ்சம் குறைச்சி வாங்கினா என்ன அப்படின்னு நம்ம திட்டமிட்டு கொஞ்சம் நம்மளுக்கு நம்மளே சீர்தூக்கி பார்த்து அந்த தொகையை குறைச்சிக்கிட்டால் நல்லது. ஆனால் கிரகங்களை எப்படி இழுத்துட்டு போகும், இது எல்லாமே விதிப்படி நடக்கிறது அப்படின்னால நம்மளை வாங்க வைக்க தூண்டும். எப்படி நம்ம வாடகை பேசாமல் இருக்காங்க, சார் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லாயிருக்கு சார், உங்களுக்கு ஒரு 3 லட்சம் லோன் சாங்ஷன் ஆகிருக்கு சார், நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் சார், உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் கொடுங்க சார், உங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுங்க சார், உங்களுக்கு நாங்கள் வந்து பணம் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணிடுவோம் சார், நீங்கள் 4ஆம் தேதி மட்டும் மாதம் வந்து ஒரு 3000 4000 பணம் கட்ட வேண்டியிருக்குங்க சார் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கால் வரும். நம்ம சரின்னு ஆசைப்பட்டுட்டோம்னா கடன் அப்படிங்கிறது தன்னால் வந்து உட்காந்துரும். எப்படி நம்ம ஒன்றுமே செய்யலைங்க, நம்ம வாட்டு நம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க, நம்ம வாட்டுக்கு அன்றாட வேலையை பார்க்குறாங்க. தூண்டுதல், எப்படி ஆசையை தூண்டி கடன் வாங்குவதற்கு இந்த D9 போகும்பொழுது நம்மளை அறியாமல் அந்தந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தன்மை அடிப்படையில் பிரச்சனைகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு வந்து புரியணும். அப்போனா இப்படிப்பட்ட பிரச்சனை வந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்போனா நம்மளுடைய அம்மாவை வழிபாடு பண்ணுறது. எப்படி நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமத்தை என்ன சொல்லியிருக்காங்க, பெற்ற தாய் தந்தையரே தெய்வம்னு இருக்காங்க. அதில் முக்கியமாக எனக்கு கடன் இருக்குங்க, இல்லை நான் கடன் வராமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம அம்மாட்ட போய் ஒரு யோசனை கேட்குற, ஏம்மா ஒரு பேங்க்லேருந்து நம்மளுக்கு வந்து வாலண்டியர் லோன் தரேங்கிறாங்கம்மா, நான் இதை வாங்கட்டுமான்னு கேட்கலாம். அவங்க அறிவுரை சொல்லுவாங்க, அனுபவித்தவங்க, வாங்கியா வாங்காதையா, நீ ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணால் அதில் லாபம் வருமா வராதா அப்படி நீ சிந்திச்சு பாரு அப்படின்னு நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசும் பொழுது அது உண்மையிலேயே வாங்கக்கூடியது அப்படின்னா வாங்கிக்கலாம், தேவையில்லைன்னா தவிர்த்துக்கலாம். எனக்கு உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுங்க, அந்த நோய் தீரணும்னு ஆசைப்பட்றேன், அப்புறம் என்ன செய்யலாம், அம்மா கையில் மருந்தை கொடுத்து ஏம்மா எனக்கு மருந்து கொடுமா அப்புறம் அவங்க கையால் வாங்கி சாப்பிடும் பொழுது அந்த உடல் நோய் வந்து தீரும். ஏன் அப்படின்னா நம்ம பெற்று வளர்த்தது, கர்ப்பப்பையில் நம்ம சிறு பிள்ளையாக இருந்து தாங்கி வளர்த்து கஷ்டப்பட்டு பெற்றது நம்மளுடைய தாய். அவங்களுடைய உடலில் இருக்கிற ரத்தங்களின் மூலமாகவும் தசைகளின் மூலமாகவும் நம்மளை வந்து ஒரு பிண்டமாக இருந்தால் நம்மளை உயிராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் பிண்டமாக இருக்கும்.
சரிங்களா? அண்டம் பேரண்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்து உயிரற்ற, ஆனால் மனித உயிருக்குள்ளே இருக்கிற ஒரு உயிராக நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். வெளியில் வரும்பொழுது தான் குழந்தையாக உருமாறும். தொப்புள் கொடி அறுத்தப்பறம் தான் குழந்தை, அது வரைக்கும் அது வந்து குழந்தை கிடையாது. சரிங்களா? அப்படி நம்மளை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அப்படிப்பட்டவங்க நம்மளை வந்து உடல் நோயில் இருக்கிறோம் அப்படின்னா அவங்க மருந்து கொடுத்தா வேகமாக சரியாயிடும். ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடியை வெட்டி எடுக்கும் பொழுது தொப்புள் கொடியில் இருக்க ஒரு சின்ன பீஸை வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு அது பேர் சரியாக சொல்ல தெரில. அதை என்ன செய்வாங்கன்னா, ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா தாயத்தும்பாங்க. அதில் அந்த இதை அடைச்சி தொப்புள் கொடியை அடைச்சி கழுத்தில் இல்லை இடுப்பில் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அது வந்து அம்மாவோட அனுகிரகம் எப்பயும் இருக்கும் அப்படிங்கிறதும், நம்மளை வந்து எதிர்வினை சக்தியிலேருந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். சரிங்களா? அது எதற்கு அப்படின்னா நோய் தொந்தரவு வந்து தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல். அப்படின்னா ஒரு தாயின் அனுகிரகம் இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய நோய் வந்தாலும் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதும், ஒரு கடன் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனை தீர்க்க முடியல அப்படின்னா நாம் வைத்து கொண்டிருக்கின்ற 4 அப்படிங்கிற சொத்துக்கள் மூலமாக ஒரு சொத்தை தான் கடன் அடைக்கணும் வந்துடும். அதனால் கடன் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னும், தலையில் சுமையாக சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி கடன் அப்படிங்கிறத சுமக்காமல் கொஞ்சம் கடன் சுமையை இறக்கி வைக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற திட்டமிடுதல் செய்யும் பொழுது D9 அப்படிங்கிறது 3 6 9 12 செல்லும் காலங்களில் நம்ம வந்து திட்டம் தீட்டுதல், அதை செயல்படுத்துதல், அது எல்லாமே எதிர்காலத்திற்கான நடவடிக்கைத்தன்மை அப்படின்னால நம்ம பக்காவாக பிளான் பண்ணும் பொழுது அது வந்து நமக்கு வந்து கரெக்டாக கொண்டு போக முடியும் அப்படின்னு வந்து உணரணும். அப்படின்னா நவாம்ச புள்ளியில் 6 செல்லும் பொழுது எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலாக நம்ம உருமாற்றி கொண்டு ஒரு கடன் வாங்கினோம் அப்படின்னா அந்த கடன் வந்து எதிர்காலத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு கடனாக, நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை இருக்குங்க, அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டணும்னு நினைக்கிறோம், அதுக்காக கடன் வாங்குகிறோம். பிள்ளை படித்து முடித்து சம்பாத்தியம் வரும்பொழுது நமக்கு வந்து கடன் அடைஞ்சிடும், பிள்ளையோட வாழ்க்கை முன்னேற்றிடும். நம்ம மாதிரி கூலி வேலை பார்க்காம கஷ்டப்படாமல் அந்த பிள்ளை நல்லா படித்து ஒரு நல்ல லெவலுக்கு போகிறப்ப அதனுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். நம்மளையும் கடைசி காலத்தில் எம்மா எப்பா நம்மளை பார்த்துக்கணும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து இன்றைக்கி விதைக்கின்ற விதை அப்படிங்கிறது கவனமாக செய்யும் பொழுது, நல்ல விதையாக ஊன்றும் பொழுது அது வந்து நம்ம வாழ்க்கையை வந்து முன்னேற்றும். அப்போனா இந்த நவாம்ச புள்ளிகள் 3 6 9 12 அப்படின்னு செல்லும் பொழுது எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறதும், 6 அப்படிங்கிறது முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து விதிப்படி நடக்கக்கூடிய பாவகமாக இருப்பதனாலையும், இதை பற்றின விளக்கங்களை வந்து அட்சலக்கணை பற்றி பாகம் 1 நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பகடமுத்தியா வந்து விளக்கியிருப்பாங்க. அப்படின்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் இந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளில், அதில் நம்ம தான் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணி போகணும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளக்கூடிய அற்புத ஜோட முறை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பகடமுத்தையாவுக்கு நம்ம வழக்கம் போல் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.